சைக்கு அனுமதியை கேட்காம முடித்து கொண்டு போவதன் மீது மிகவும் உறுப்பினர்களை மதிக்காத மாதிரி தான் எங்களுக்கு அருது அன்றைய தினம் நீங்கள் ஐந்தாவில் இல்லாத ஒரு உடையத்தை இருந்தீங்க அது சம்பந்தமான உரையாத நேரம் தேர்தல் கை செய்யும்

எல்லாரும் நம்ம மேல வந்து ஒரு விடையங்கள காலையில முடிஞ்ச பின்பு உடனே சாவே மாத்திட்டு நாங்கள் இத்தோட சாவே கலையறோம் தெனாலக்கே சொல்லி அதை தான் நம்ம போறோம் ஏன்னா அது ஒரு நா பொழுது நேரசி போகும்போது தான் இந்த இதோட மாத்தி சனமுனளிய வந்து தனிப்பட்ட ஆலடி செய்வதற்கு எந்த விதமாக வந்து அஜெண்டாவில வந்து குறிப்பிடப்படவில்லை அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்கனவே கட்சி சார்பில் இருக்கிற பன்னெண்டு பேரும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்றைக்கு நாங்க கடிதம் கொடுக்க போறோம் இது என்ற பிரச்சனையில நீங்க ஆராய்ந்து நீங்கள் உங்களுக்கு சுயமான முடிவுக்கு வரலாமதை நீ

அதை நாங்க தயம் செய்து சபையில் இருந்த அனைவருமே ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் அது அதிகார வேற இல்லை அதனால ஒருத்தரமேற்றுக்கொள்ளக்கூடாது தார்ப்பரியத்தான் தயார் செய்து நாம <laughs> வந்து <laughs>